Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை டவுன் மாநகராட்சி கல்லணை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்த மாணவிகளை மாநகராட்சி மேயர் சரவணன் அவர்கள் நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவந்த நிலையில் நெல்லை மாநகராட்சி கல்லணை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று மாணவிகள் சாதனை புரிந்துள்ளனர். இந்த நிலையில் சாதனை புரிந்த மாணவிகளை நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் நேரில் சென்று அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதன்படி நெல்லை டவுன் மாநகராட்சி கல்லணை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவி முத்து அகிலா, நந்தினி, லாவண்யா மாணவிகளுக்கு மேயர் சரவணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளான மகாலட்சுமி, அபர்ணா, ஜெயஸ்ரீ, அபிராமி ஆகிய மாணவிகளுக்கு மேயர் சரவணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
ரெண்டு பேரும் ஒரே மார்க் சார். செகண்ட்
ரைட். ஓகே. டவுன் மாநகராட்சி கல்லணை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளின் உயர்கல்விக்கு மேயர் சரவணன் அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை கனியம்மாள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ரோலக்ஸ் பாலன், 25வது வார்டு வட்டச் செயலாளர் அருள், ஆசிரியர்கள், மாணவிகள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். மாநகராட்சி மேயர் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளை பாராட்டிய நிகழ்வு பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.